அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய கதை புர்ரா. என்ன பேரே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது ஒரு குழந்தை வளர்ப்பு சார்ந்த ஒரு கதை. இது உண்மையிலேயே நம்ம பெற்றோர்களாக நம்ம எல்லாருமே ஒன்று சொல்கிறோம், நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்கிறது, நம்மளுடைய நேரம், நம்மளுடைய சொத்து எல்லாமே நம்மளுடைய குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய நேரங்களை நம்ம குழந்தைகளுக்கு தர்றோமா? வேலையில் யார் யாரையோ திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை விதமாக நடிக்கிறோம். வெளியே முகமூடிகள் போட்டுட்ருக்கோம். வீட்டுக்குள்ளே வந்து அதே முகமூடிகளை கழட்டாமல் குழந்தைகள்கிட்ட நம்மளுடைய அத்தனை கோபங்களையும் வெறுப்புகளையும் காட்டுறோம். அந்த குழந்தைக்கான நேரங்களை கொடுப்பதில்லை. அவங்களோட உரையாடுவதும் பெரும்பான்மை இல்லை. இருவரும் வேலைக்கு போகும் வீட்டில் அடு வந்த உடனே அடுத்த நாள் வேலைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் ஓடும்போது குழந்தைகளை பற்றியான சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகுது. ஆனால் பொதுவாகவே குழந்தைகள் நிறைய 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 பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க பேசுகிறத கேட்கறதுக்கான காதுகள் அவங்களுக்கு வேணும். அர்த்தமற்றோ ஏதாவது அவங்க நிறைய பேசுவாங்க. அதை பேசுகிறத கேட்கறதுக்கான நேரத்தை நம்ம கொடுக்குறோமா அப்படிங்கிறத நமக்கு நெற்றி பொட்டில் அடிக்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இது. அப்படி குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய கோபங்கள், ஆத்திரம் எல்லாவற்றுக்கும் வடிகாலாக வேறொரு விஷயத்துல அவங்க தங்களை மடைமாற்றம் செய்து விடுவார்கள். அது நல்ல விஷயமா இருந்துட்டா ஓகே, இல்லை அப்படின்னா அந்த குழந்தையோட நிலை மிகவும் கடினம். அப்படியான ஒரு கதை தான், ஒரு குழந்தை வளர்ப்பு கதை தான் இந்த புர்ரா அப்படிங்கிற கதை. ஒரு அப்பா, அம்மா, குழந்தை மூணு பேரை பற்றியான ஒரு கதை. அந்த வார்த்தையை சுகு யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டான்னு எனக்கு தெரியல. ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுமே சத்தமா சொல்ல தொடங்குனா. அதை சொல்ற போது அவ முகத்துல அப்படியே சந்தோஷம் கொப்பளிச்சுக்கிட்டு இருந்தது. கைகள் ரெண்டையுமே இப்படி விரிச்சுக்கிட்டு அவ புர்ரா அப்படின்னு கத்தும்போது அவளை பார்க்கறதுக்கே எனக்கு விசித்திரமா இருந்தது. அது என்ன சொல் அப்படின்னு தெரியாம திரும்ப கவனிச்சு பார்த்தேன். அவ உற்சாகமா புர்ரா புர்ரா அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தா. அவளோட உற்சாகத்துக்காக ஒரு நிமிஷம் அதை அனுமதிச்சென்னால திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லி கத்துக்கிறத சகிச்சுக்க முடியல. கோபமான குரலை என்னடி இது அப்படின்னு கேட்ட. அவ அதுக்கும் புர்ரா அப்படின்னு கத்துனா. உன்னை தாண்டி கேட்குறேன், இதை யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டதும் அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு பேசாம இருந்தா. இப்படி அர்த்தம் இல்லாம உளரக்கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு சொன்னதும் தலையாட்டிக்கிட்டு என்னோட அறையிலிருந்து வெளியேறி போனா. வாசலை கடந்த போதே புர்ரா அப்படிங்கிற சத்தம் மறுபடியும் கேட்டுச்சு.
தினமும் சுகு பள்ளியிலிருந்து எங்கள் ரெண்டு பேருக்கு முன்னாடியே வீடு திரும்பி வந்துடுவா. நான் வீடு வர்றதுக்கு அஞ்சரை மணியை கடந்துரும். அது வரைக்கும் ரெண்டு மணி நேரம் அவள் அடுக்குமாடி குடியிருப்பு காவலாளியோட பேசிக்கிட்டோ தன்னோட நிழலோட விளையாடிக்கிட்டோ இருக்கா. சில நேரங்களில் அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சி மனசில் உருவாகுது. அதை வளர விடாமல் ஆளுக்கு ஒரு இடத்துல வேலைக்கு போகிறதுனால இது தவிர்க்க முடியாது அப்படின்னு என்னை நானே சுய சமாதானம் பண்ணிக்குவேன். என்னுடைய மனைவி ஆவடியில் உள்ள ஒரு பன்னாட்டு வங்கி பிரிவில் வேலை செய்கிறாங்க. எனது அலுவலகமோ தரமணியில் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் மின்சார ரயில் வசதி உள்ள இடமா இருக்கணும் அப்படிங்கிறக்காக சில வருஷம் ரெண்டு பேரும் நுங்கம்பாக்கம் பகுதியில் வசிச்சுட்டு இருந்தோம். அங்கே தான் சுகு பிறந்தா. ஆரம்ப நாட்களில் சந்தோஷத்தை தாண்டி சுகு எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு எரிச்சல் ஊட்டுற பொருளாக தான் மாறி இருந்தா. அவளை கவனிக்கிறத ரெண்டு பேருமே தவிர்க்க முடியாத ஆனால் விருப்பமில்லாத வேலை மாதிரியே உணர துவங்கினோம். சில நாட்களில் நைட்டு சுகு அழும்போது உறக்கத்தில் பாலூட்டரோட மனைவியோட முகத்தை பார்த்துருக்கேன். அதில் அன்போ கருணையோ எதுவுமே இருக்காது. எப்படா பால் குடிச்சு முடியும் அப்படின்னு பொறுமை இல்லாமல் காத்திருக்கிற மாதிரி சிடுசிடுன்னு தான் அவன் மூஞ்சி இருக்கும். அந்த சிறுசிரிப்புக்கு இன்னொரு காரணம், சுகுவோட அழுகையை மீறி நான் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தது. சுகு என்னோட குழந்தை அப்படின்னா கூட தூக்கத்தில் அதை அழுறதை என்னால் தாங்கிக்க முடியாது. சில நாள் தலையணையை வச்சு முகத்தை பொத்திக்குவேன். உடல்நலமற்று சுகு வீர் வீர் வீர்னு கத்தும் போதோ மருத்துவமனைக்கு போகும்போதோ இரவு தூங்க முடியாதபடி அவ என்னை படுத்தி எடுக்கிறத மனசுக்குள்ள கடுமையாக திட்டியிருக்கேன். குழந்தைய சரியா புரிஞ்சிக்க முடியாம நானும் மனைவியும் மாறி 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 கத்தி சண்டை கட்டிருக்கோம். எதுக்குடி நீ பிறந்த உயிரை எடுக்கிற அப்படின்னு ஒரு நாள் என்னோட மனைவி சுவரில் தலையை முட்டிக்கிட்டு கத்துன போது அவளை பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. குழந்தைங்க உண்மையிலேயே விருப்பமானவர்கள் இல்லையா, அவங்க தொல்லைதானா அப்படின்னு எனக்கும் கூட குழப்பமா இருந்துச்சு. ரொம்ப அரிதா ஒரு இரண்டு ஒன்று ரெண்டு நிமிஷங்களில் மட்டுமே சுகுவை பார்க்கறது எனக்கு சந்தோஷமா இருந்தது. சுகுவும் ஒரு ஆற்றாமையோட தான் எங்களோட வளர்ந்தா. அவளோட பிறந்த தின கொண்டாட்டங்களில் கூட எங்கள் ரெண்டு பேர்த்தோட முகத்திலும் மறைக்க முடியாதபடி ஒரு விருப்பமின்மை படர்ந்திருந்ததை புகைப்படங்களில் பார்க்கும்போது இப்போ புரியுது. அதை மறைக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டு பேருமே நடிக்க கற்றுக்கிட்டோம். சுகுவை மாறி மாறி முத்தமிடுவதை ரெண்டு பேரும் செஞ்சபோது நானும் என்னோட மனைவி ஒருவரையொருவர் முத்தமிட்டதை நிறுத்தி பல மாச காலமானது ஏனோ என் நினைவுக்கு வந்து போச்சு. சிறுமணம் திருமணமான சில மாதங்கள்லேயே முத்தமிடுறதுங்கிறது ஒரு அபத்தமான செயல் மாதிரி இருந்துச்சு. அதை காஃபி குடிப்பது போல சுவாரஸ்யமற்ற செயலாக நாங்கள் மாற்றிருந்தோம். சமீபமாக சுகுவை பள்ளியில் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பழவந்தாங்களுக்கு மாறியிருந்தோம். இதனால் என்னோட மனைவி இரண்டு ரயில் மாறி அலுவலகத்துக்கு போக வேண்டி இருந்துச்சு. நான் அலுவலகத்துக்கு பைக்கில் போயிடுறதுனால அதிக நேரம் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் வாரத்தில் மூணு நாளாவது சுகுவை காரணமாக வச்சுக்கிட்டு நாங்கள் சண்டை போட்டுக்கிறது உண்டு. எங்களோட சண்டையும் கூச்சலும் சுகுவுக்கு ரொம்பவே பழகி போயிருந்துச்சு. நாங்கள் சண்டை போடுற நாட்களில் சுகு எளிதில் தூங்குறதில்லை அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். அவள் தூங்கணும். அவள் தூங்குனா மட்டும்தான் நானும் என் மனைவியும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதுவும் பின்னரவாகிட்டா அடுத்த நாள் வேலைக்கு போகிறதுல சிக்கல் உருவாயிடும். எங்கள் இச்சை அவ மீது கோபமாக பல நைட்டு மாறி இருக்கு. போர்வையை அவள் முகத்தில் போட்டு தூங்குடி தூங்குடின்னு அழுத்தி இருக்கோம். சில நிமிஷம் அவளது கண்களை மூடி இருக்கிறோம். அவ பாதி கண்ணை திறந்து வச்சுக்கிட்டே குளிர்சாதன பெட்டியில் இருக்கிற அந்த எண்களை முணுமுணுத்த குரலை எண்ணிக்கிட்டு இருப்பாள். இதுக்காக நான் கண்டுபிடிச்ச வழி இரவு விளக்கில்லாம அறைய முழு இருட்டாக்கிறது. சில நாட்கள் அது எங்களுக்குள்ளேயே விசித்திரமான அனுபவமா இருந்துச்சு. எங்கள் படுக்கையறை அப்படிங்கிறத மறந்து பூமியோட ஆழத்துல ரெண்டு புழுக்கள் ஒன்னோட ஒன்று இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறது மாதிரி எனக்கு தோணும். சுகு இருட்டுக்குள்ளேயும் முழுக்கிருக்க பழகிட்டான். அவ கண்கள் இருளை கடந்து பார்க்க பழகி இருந்துச்சு. அவளோட உதடுகள் உறங்க மறுத்து எதையோ சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் அவளோட முணுமுணுப்பை சட்டை செய்யவே இல்லை. அவள் குரல் தானா உயர வரைக்கும் விட்டுருவோம். ஆரம்ப வகுப்புகளை கடற்கரையொட்டி இருந்த ஒரு ஆங்கில பள்ளியில் அவள் படித்தா. அந்த பள்ளியின் அருகில் கடல் இருந்துச்சு. பசுமையான மரங்கள் அடர்ந்த பள்ளிக்கூடம். சுவர்களில் ரோஸ் வண்ணம் தீட்டப்பட்டிருந்துச்சு. கண்ணாடி கதவுகள், மீன் தொட்டிக்குள்ள நீந்துற மீன்கள் மாதிரி இயல்பான துள்ளலோட நடந்து திரிகிற சிறுமிகள். ஒரு அறை முழுவதும் குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், பொம்மைகள். பள்ளியிலேயே மதிய உணவு தந்துறதால சுகுவை கவனிப்பதற்கு நாங்கள் அதிகம் மெனக்கெடவே இல்லை. ஒரு நாள் கூட அவள் வகுப்புக்கு போய் நான் பார்த்ததே இல்லை. ஏன் அப்படி இருந்தேன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியலை. சுகு பள்ளிக்கு போவதற்கு தயக்கம் காட்டவே இல்லை. அவளோட அம்மா அம்மாவுக்கு அலுவலகம் கிளம்புற மாதிரி பரபரப்பாக இவ பள்ளி கிளம்புவா. அவளே குளிச்சு உடைகளை மாற்றிட்டு அம்மாவை போலவே லேசாக ஈரம் படிஞ்ச தலையோட முகத்துக்கு திட்டு திட்டா பவுடர் போட்டுக்கிட்டு நின்னபடியே சாப்பிட பழகியிருந்தா. அப்படி சுகுவை பார்க்கறது தன்னை பரிகசித்து போல இருக்குது அப்படின்னு மனைவி உணர்ந்திருக்கணும். ஏண்டி நின்றுக்கிட்டே சாப்பிட்ற, உட்காரு அப்படின்னு அழுத்து பிடிச்சு உட்கார வைப்பா. சுகுவோட முகம் மாறிடும். நீ மட்டும் நின்றுட்டே சாப்பிட்ற, நான் சாப்பிட்டா என்ன அப்படின்னு கேட்பா. சனிய ஏண்டி உயர வாங்குற, உன்னோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா ஆஃபீஸ் அவ்வளவுதான் அப்படின்னு அவசர அவசரமா டிஃபன் பாக்ஸை பைக்குள்ள திணிச்சுக்கிட்டு இருப்பா. சுகுவை பள்ளி பேருந்துல ஏற்றி வைக்கிறது என்னோட வேலை. அது வர்ற வரைக்கும் நானும் சுகுவும் மாடி ஜன்னல்ல நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். அவ சாலையில போற வாகனங்களை எண்ணிக்கிட்டு இருப்பா. அவ என்னோட மகள் தானா அப்படின்னு எனக்கு சந்தேகமா தோணும். பள்ளி பேருந்தை கண்டது தாவி ஓடுவா. பேருந்துல ஏறின பின்னாடி விடை பெறுறதோ என்னை பார்த்து கையசைக்கிறதோ ஒரு நாள் கூட அவ செய்வதே இல்லை. என்னோட மனைவியும் அப்படித்தான் இருக்கா. அவ வீட்டோட படியை விட்டு இறங்குனதும் என்னோட உலகத்திலிருந்து அவ துண்டிச்சு போயிறத பார்த்துருக்கேன். ஒரு நாள் ராத்திரி மின்சார ரயில தற்செயலா அவ தன்னோட அலுவலக பெண்களோட சிரிச்சு பேசிட்டு வர்றதை பார்த்தேன். யாரோ முன்பின் தெரியாத பெண் மாதிரி இருந்தா. அவ கையில ஒரு வேர்க்கடலை பொட்டலம் இருந்துச்சு. அவ வயதை ஒத்த ரெண்டு பெண்கள் அவ பக்கத்துல உட்காந்துருந்தாங்க. நான் அந்த ரயில்ல வருவேன்னு அவ எதிர்பார்க்கவே இல்லை.
ஆனால் அதிகம் பரிச்சயம் இல்லாத ஒரு நபரை பார்த்து சிரிக்கிற மாதிரி மெலிதா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு அவ தோழிகளோட முன்னாடி போலவே பேசிக்கிட்டு இருந்தா. எனக்கு அவளை பார்க்கல புதுசாக யாரோ ஒரு பொண்ணை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. என்னோட அவள் பேச முயற்சிக்கவோ எனக்காக எழுந்துக்கவோ முயற்சிக்கவே இல்லை. மாறா அவளோட உலகத்தில் எனக்கு இடம் இல்லை அப்படிங்கிறத உணரச் செய்கிற மாதிரி அந்த பெண்களோட விட்ட சிரிப்பை தொடர்ந்துக்கிட்டு இருந்தா. அந்த பெண்கள் ரெண்டு பேரும் அவங்க இறங்க வேண்டிய இடம் வந்தது எழுந்துக்கிட்டாங்க. அவளது அருகாமை இருக்க காலியாக இருந்துச்சு. ஆனால் நான் உக்காரலை. அவள் உட்காரம்படி என்னை சொல்லவும் இல்லை. வேணும்னே வேறொரு இருக்கை தேடி உக்காந்துக்கிட்டேன். அவள் ரயிலை விட்டு இறங்குற வரைக்கும் என்னோட பேசவே இல்லை. பிளாட்பாரத்தில் நடக்கும்போது காய்கறி வாங்கி கொண்டு போகணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னா. ரெண்டு பேருமா நடந்து காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளே போனோம். மங்கிய மஞ்சள் வெளிச்சத்தில் எல்லா காய்கறிகளும் ஒரே நேரத்தில் இருந்துச்சு. அவள் ஒரு கேரட்டை ஒடிச்சு என்கிட்ட திங்கிறக்கு தந்தா. மாட்டுக்கு கேரட் போடுவது ஏனோ எனக்கு அப்போ நினைவு வந்துச்சு. அவள் கூட சண்டை கட்டுறதுக்கு அந்த ஒரு காரணம் எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. காய்கறி கடை அப்படிங்கிறத மீறி அவ கூட சண்டை கட்ட அவள் பொது இடம் அப்படிங்கிறத மறந்து அங்கே அழ துவங்கினா. எனக்கு அவள் அழறது ரொம்பவே பிடிச்சது. அதுக்காக நான் சண்டையிட்டனோ அப்படின்னு கூட தோணுச்சு. அடுத்த நிமிஷம் அவளை சமாதானம் பண்ணுற மாதிரி அவள் ஹேண்ட்பேக் நான் எடுத்துக்கிட்டேன். விடுவிடுன்னு அவள் நடந்து முன்னால் போக ஆரம்பிச்சா. நிச்சயம் இன்னைக்கு நைட்டு சாப்பாடு கிடையாதுன்னு எனக்கு தெரியும். வழியில் இருந்த உணவகத்தில் நான் எனக்கு அவளுக்கு சுகுருக்குமா சேர்த்து உணவு வாங்கிட்டேன். வீட்டுக்கு போகும்போது சுகு நல்லா அடி வாங்கிட்டு இருந்தா. அதை நான் பார்த்தும் பார்க்காத மாதிரி சாப்பாட்டை சமையற்கட்டில் வச்சுட்டு படுக்கை அறைக்கு திரும்பி இருந்தேன். அன்னைக்கு இரவு முழுவதுமே சுகு உறங்கலை அப்படிங்கிறது அடுத்த நாள் அவள் கண்கள் வீங்கியிருக்கிறது வந்து பா தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. சுகுவிற்காக நான் இன்னைக்கு விடுமுறை எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு என் மனைவி சொன்னா. அடுத்த நாள் முழுவதும் தாயும் மகளுமா உறங்கி இருந்தாங்க. மாலையில் நாங்கள் மூணு பேரும் கடற்கரைக்கு போனோம். இனிமேல் சுகுவை கவனிப்பதற்காக அதிக அக்கறை எடுத்துக்கணுங்கிற உறுதிமொழியை ரெண்டு பேருமே எடுத்துக்கோ. கடற்கரை மணலில் சுகு விளையாடவே இல்லை. அவளுக்கு கடலோட சத்தத்தை கேட்கறது மட்டும்தான் பிடிச்சிருந்தது. என்னோட மனைவி அப்பதான் சுகுவை வேற பள்ளிக்கு மாத்திரணும் அப்படின்னு சொன்னா. ஒன்றாம் வகுப்புல இருந்து பள்ளி இறுதி வரை ஒரே பள்ளியில படிச்சாதான் அவளோட அறிவு வளரும் அப்படின்னு அவ கூட வேலை பார்க்குற கலைவாணி சொன்னதாவும் அவ பிள்ளைக அப்படித்தான் படிக்குது அப்படின்னா எனக்கும் அது சரின்னு தோணுச்சு. நாங்கள் சுகுகிட்ட பள்ளி மாறுது பற்றி பேசவும் இல்லை, அதை பற்றி கேட்கவும் இல்லை. எந்த பள்ளியில் சேர்க்கிறதுங்கிற நாங்களே முடிவு செஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு வரிசையில் நின்று ஆள் பிடிச்சு பிரெஞ்சு ஆங்கிலமும் கற்றுக் கொடுக்குற அந்த புகழ்பெற்ற பள்ளியில் இடம் பிடிச்சு முதல் வகுப்பில் சேர்த்தோம். அந்த பள்ளிக்கு அழைச்சி போன முதல் நாள் வீட்டில் இருந்து கொண்டு போன மதிய உணவை அவள் சாப்பிடவே இல்லை. வகுப்பறையில் அவள் அர்த்தமில்லாத சொற்களை சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு முறை அவளது டைரியில் வகுப்பாசிரியை எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன சொற்களை கத்துக்கிறா அப்படின்னு கேட்காமையே அவளுக்கு அடி விழுந்துச்சு. அதனால சில நாட்களுக்கு பிறகு அவள் வீட்டில் முதன் முறையா டியாங்கோ டியாங்கோ அப்படின்னு கத்துறத என் மனைவி தான் கண்டுபிடிச்சா. இப்போ என்ன சொன்ன, அது என்னடி அப்படின்னு சுகிட்ட கேட்கும்போது அவ சந்தோஷமா டியாங்கோ டியாங்கோ அப்படின்னு சொன்னா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டதுக்கு டியாங்கோ அப்படின்னு பதில் சொன்னா. என்னடி சொல்லுது, அப்படின்னு கேட்டுட்டு, உளராத நிறுத்து அப்படின்னு மனைவி அடக்குன உடனே அந்த சொல் அவக்குள்ள அடங்கி போச்சு. ஆனால் நாங்கள் எங்காவது அவளை வெளியே அழைச்சிட்டு போகையில் சப்தம் இல்லாமல் இது போல் சொற்களை சொல்லி அவள் விளையாடிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். அதை எங்கிருந்து கற்றுக்கிறா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மட்டும் எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அவளை பள்ளியிலிருந்து அழைச்சிட்டு வரும்போது அவகிட்ட யாரெல்லாம் அவளோட வகுப்பு தோழிகள்னு கேட்டேன். யாருமே இல்லை. உனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாருன்னா யார் கூடயும் நான் பேசவே மாட்டேன் அப்படின்னா. எதுக்காக அப்படின்னு கேட்டால் தனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானா எதையோ சொல்லிக்கிட்டே இருந்தா. அன்னைக்கு இதை பற்றி என் மனைவி கிட்ட சொன்னபோது அதுக்கும் சுகுக்கு அடி விழுந்தது. ஏண்டி ஊம குரங்கா இருக்க, உடனே நீ ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சணும் புரிஞ்சுதா அப்படின்னு மிரட்டினா. அம்மா சொல்கிறத ஏற்றுக்கிற மாதிரி சுகு தலையாட்டுனா. அதுக்கு பின்னாடி அவளோட இயல்பு மாறவே இல்லை. வீட்டில் அவளை யாருமே கவனிக்கல அப்படின்னு தோணுனா அர்த்தமற்ற சொற்களை தன் முன்னாடி குவிச்சு அவ விளையாட துவங்கினா. அந்த சொற்கள் ஒன்றோட ஒன்று மோதி சிதறி வெடிச்சு போவதை பார்த்துட்டு அவளுக்கு சிரிப்பா இருக்கும். இயந்திரத்தின் குரல்ல அந்த சொற்களை அவ பேசுறது கூட சில வேளைகளை கேட்டிருக்கேன். அப்ப எனக்கு பயமா இருக்கும், ஒருவேளை அவளுக்கு மனநலம் ஏதாவது பாதிச்சிருக்கோ அப்படின்னு பயப்படுவேன். ஏன் இப்படி அர்த்தமில்லாத சொல்ல சொல்லி விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு கட்டுப்பாகி கத்துவேன். சுகு அமைதியாயிருவா. அந்த சொற்கள் வாயை திறக்காமலேயே அவளுக்குள்ள உருண்டுட்டு இருக்க கூடும். இன்னைக்கும் அப்படி ஒரு சொல்லத்தான் கத்துனா. இதை இது முன்னால எங்கேயோ கேட்டது மாதிரி இருந்துச்சு. அவளை அருகில் அழைச்சு மறுபடியும் சொல்ல சொன்னேன். தயங்கிட்டே புர்ரா அப்படின்னா. நீயா கண்டுபிடிச்சியா அப்படின்ன. ஆமா அப்படின்னா. அவளை மாதிரி நானும் புர்ரா அப்படின்னு சொல்ல முயற்சி பண்ணேன். அவளுக்கு அது சிரிப்பா இருந்தது. ஐயையோ அப்படி இல்லப்பா, புர்ரா அப்படின்னு கத்துனா. அந்த நிமிஷம் ஏனோ அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளை போல நானும் கத்துறக்கு முயற்சேன். ஆனால் ஏதோ ஒரு கூச்சம், அது போல கத்துறதுக்கு எனக்கு வரவே இல்லை. ஆனால் அவளது அர்த்தமற்ற சொல்ல ரசிப்பதை உணர்ந்துகிட்ட மாதிரி அவள் ஒரு அறையிலிருந்து மற்றொரு அறைக்கு காரில் போகிறது மாதிரி புர்ரா புர்ரா அப்படின்னு ஓடிக்கிட்டே இருந்தா. அந்த ஒரு சொல் எங்கள் வீடு முழுவதுமே உதிர்ந்து கிடந்துச்சு. இரவில் என்னோட மனைவி அலுவலகம் விட்டு வீடு வர்ற வரைக்கும் அந்த சொல் காற்றுல பறந்து அலையும் சோப்பு குமிழ்கள் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அவள் வருகையின் போது எல்லாம் கரைஞ்சு போச்சு. சுகு ஓடி வந்து எங்கிட்ட ரகசியமான குரல்ல, அம்மாமா அப்பா அப்பா அம்மா வந்தாச்சு, இது அம்மா கிட்ட சொல்லாத அடிப்பா அப்படின்னு சொன்னா. எங்க ரெண்டு பேரையும் பார்த்த மனைவி, என்ன திருட்டுத்தனம் பண்றீங்க அப்படின்னு கேட்டா. நான் பதில் எதுவும் பேசல. எழுந்து போய் அவளை முத்தமிட விரும்பி அவளை அருகில என்ன இழுத்த. சுகு இதை பார்க்க விரும்பாத மாதிரி வேடிக்கையா கைகளால முகத்தை மூடிக்கிட்டு விளக்கியபடியே இருந்தா. ஆனா என்னோட முகத்தை விளக்குனபடியே கடுகடுப்பான குரல்ல, சை நானே அலுத்து போய் வந்திருக்கேன், நீங்க வேற ஏன் உயிரை எடுக்கிறீங்க அப்படின்னு சிட்டு சிடுப்பான முகத்தில் முகத்தோட மனைவி சொன்னா. என் முகமும் சிடு சிடுப்பாக மாறிச்சு. அவசர அவசரமாக குளியல் அறைக்குள்ளே போய் கதவை பூட்டிக்கிட்டேன். கோபம் கோபமாக வந்துச்சு. ஏதாவது செய்யணும் போல இருந்துச்சு. கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு புர்ரா அப்படின்னு கத்துனேன். கத்த கத்த மனசுல இருந்த கோபமெல்லாம் வடிஞ்சு போய்கிட்டு இருந்துச்சு. எனக்கு சுகுவா அந்த நிமிஷத்துல ரொம்பவே பிடிச்சிருந்தது. நானும் அது மாதிரி நிறைய சொற்களை கற்றுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். மறுபடியும் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு புர்ரா அப்படின்னு பயங்கரமாக ஒரு சத்தம் போட்டேன். இப்போது என்னோட மக முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கே விசித்திரமாக இருந்துச்சு. இது ஒரு அற்புதமான உளவியல் கதை. கண்டிப்பாக குடும்பங்களில் கணவன் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும், மனைவி குழந்தைகளுக்கும், கணவனுக்கும் எல்லாருக்கும் இடையான உரையாடல்கள் நடக்கணும். நிறைய உரையாடல்கள் நடக்கக்கூடிய இடம்தான் வந்து அந்த குடும்பம் ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு குடும்பமாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு கூடிய ஒவ்வொருவருக்கும் உளவியல் ரீதியான பிரச்சனைகளும் மன அழுத்தங்களும் உருவாகக்கூடும் அப்படிங்கிறத இந்த கதையில ரொம்ப ரொம்ப அழகாக எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய கதைகளையும் கட்டுரைகளையும் நாவல்களையும் வாசித்து பாருங்கள். நிறைய நிறைய வாழ்க்கையுடைய மறுகோணங்கள் நமக்கு பிடிபடும். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.